இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் 103வது சங்கீதம் 5வது வசனம். கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வாழ வயது போலாகிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கழுகு தன்னுடைய பலனை, இழந்து போன பலனை எப்படி திரும்ப பெற்றுக்கொள்ளும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அது ஒரு 30லேருந்து 40 வருஷம் வரைக்கும் வாழ்ந்ததுக்கப்புறம் அதனுடைய அழகு வளைஞ்சு போயிருமா. அதுக்கு பெரிய பலன் இருக்காதான். அதனுடைய இறகு எல்லாம் பயங்கர வெயிட் ஆகி பறக்கிறதுக்கு கஷ்டமாயிருமா. அதனால் அது என்ன செய்யுமா, ஒரு 5 மாதம் தனியாக ஒரு இடத்துல போய் இருந்து அதனுடைய அழகை பாறையில் கொத்தி கொத்தி உடைய செய்யுமா. அதனுடைய அழகு வளர்ந்ததுக்கப்புறம் அதனுடைய ரெக்கையை ஒன்று ஒன்றா பிச்சு எதுவுமே இல்லாமல் 5 மாதம் காத்துட்ருக்குமா. அதுக்கப்புறம் புதியதாக வரக்கூடிய ரெக்கையோடு அது புது பலன் அடைஞ்சி நீண்ட நாட்கள் திரும்ப பலனோடு இருக்குமா. இதுதான் கழுகோட வாழ்க்கை முறை. அது இழந்து போன பலனை இப்படி தான் திரும்ப பெற்றுக்கொள்ளுது. இப்போ கழுகுக்குன்னு ஒரு தனித்துவ ஆற்றல் இருக்குது. ஆனால் இந்த நாளில் இந்த வார்த்தையை தேவன் உங்கள் வாழ்க்கையில் பேசுகிறாரு. நீங்கள் இழந்து போனவைகளை திரும்ப பெற்றுக்கொள்ள போகிறீங்க. அதிலும் குறிப்பாக என்னுடைய சின்ன வயதில் அல்லது அன்றே இதை நான் செஞ்சிருக்கலாம், அன்றே நான் ஊழியத்துக்கு வந்திருக்கலாம் என்றெல்லாம் ஏதோ ஒரு மன ஓட்டங்களோடு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க. தேவன் ஒரு முடிவை கொண்டு வர போகிறாரு. மோசே எப்படி முதல் 40 வயதில் செய்ய முடியாததை தேவ பலத்தால் 80வது வயதில் செய்தாரோ, அதே போல் உங்களையும் இனி வரும் நாட்களில் எல்லாவற்றையும் செய்ய வைப்பார். நீங்கள் புதிய உயரங்களை அடைய போகிறீங்க. இழந்து போனதாக நீங்கள் நினைக்கிற எல்லாவற்றையும் பல மடங்கு தேவன் திரும்ப தரப்போகிறாரு. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் தந்த வசனத்திற்கு நன்றியப்பா. எங்களோடு பேசியிருக்கீங்க, ஒவ்வொரு வார்த்தைக்காகவும் நன்றிப்பா. இன்றைக்கு நீங்கள் கொடுத்துருக்கிற இந்த வார்த்தை ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்திலையும் 100 மடங்கு பலன் தருகிறமைக்காய் நன்றியப்பா.
கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். எல்லாருடைய ரிக்வஸ்ட் மெசேஜும் நன்றி சொல்லுகிற மெசேஜாய் மாறணும்ப்பா. இன்றைக்கு நீங்கள் கொடுத்துருக்கிற வார்த்தை என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்திலையும் எழுதப்படணும்ப்பா. அமேன். ஸ்தோத்திரம் ஏசப்பா. கழுகை போல வாழ வயது உனக்கு திரும்பும் அப்படிங்கிற வசனம் இந்த பிள்ளைகளுக்கு நீங்கள் பேசுகிற வார்த்தையாக இந்த பிள்ளைங்களோட இருதயத்தில் இப்பொழுது எழுதப்படணும்ப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த வார்த்தைகளை ரிசீவ் பண்ணணும்ப்பா. அமேன். ஸ்தோத்திரம் ஏசப்பா. நன்றி ஆண்டவரே. என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஏதோ ஒரு கவலையில் இருக்கலாம், கஷ்டத்தில் இருக்கலாம். உங்களால் நிம்மதியாக இருக்க முடியாமல் ஏதாவது ஒரு பயத்தை பிசாசானவன் உங்கள் இருதயத்தில் கொண்டு வந்துட்டுருக்கலாம். ஆனால் தேவன் உங்களோடு இருந்து பெரிய காரியங்களை செய்ய போகிறாருங்கிறது மட்டும்தான் அது நிச்சயமான உண்மை. நீங்கள் இன்றைக்கு அதை நம்புனீங்க அப்படின்னா தேவன் நிச்சயமாக உங்களுக்கு நன்மைகளை செய்வார். மோசே இஸ்ரவேல் ஜனங்கள் தன்னுடைய சொந்த சகோதரர்கள் கஷ்டப்படுறத பார்க்கும்போது வேதனை தாங்க முடியாமல் உதவி பண்ண போகிறான். ஆனால் அந்த ஜனங்கள் நீ யாரு அப்படின்னு கேட்குறாங்க. அவனும் பயந்து போய் திரும்ப 40 வருடம் மேய்ப்பனாக தன்னுடைய மாமனார்கிட்ட இருந்துடுறான். இப்போ தேவன் மறுபடியும் மோசே கிட்ட போய் நீ தான் இஸ்ரவேல் ஜனங்களை வெளியில் கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லுகிறாரு. மோசே என்னால் முடியாது, என்னால் பேச முடியாதுன்னெலாம் சொல்லும்போது தேவன் மோசே கையினால், அவனுடைய கையில் இருந்த கோலினால் பெரிய பெரிய அற்புதங்களை செய்ய வச்சு மோசேயை பலப்படுத்தி இஸ்ரவேல் ஜனங்கள் லட்சக்கணக்கான ஜனங்களை வழி நடத்த உதவி செஞ்சார். மோசே நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டான் அவனுடைய வாழ்க்கையில் இவ்வளவு பெரிய திருப்பம் வரும், தேவன் தன்னை அழைச்சி பயன்படுத்துவாருங்கிறத நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டான். ஆனால் தேவன் எவ்வளவு பெரிய, எவ்வளவு பெரிய பொறுப்பை கொடுத்து தேவனோடு சஞ்சரிக்க வைத்தார். எவ்வளவு பெரிய குடிப்பினை பாருங்களேன். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் கூட எல்லாமே முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான் அப்படின்னு நம்ம நினச்சிட்ருப்போம். ஆனால் தேவன் ஏதோ ஒரு வழியில் அதிசயமாக அற்புதமாக நம்மக்கிட்ட வந்து நம்மளை வழி நடத்தி ஒரு உயர்ந்த இடத்துல வச்சு அழகு பார்க்க போகிறாரு. அமேன். நீங்கள் முடிஞ்சு போச்சின்னு நினைக்கிற காரியங்கள் திரும்ப உயிர்த்தெழ போகுது. அமேன். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இதெல்லாம் இழந்துட்டீங்க, இதை நான் முன்னாடியே செஞ்சுருக்கணும், இப்போ நான் பெரிய தவறு பண்ணிட்டேன்னு நீங்கள் நினச்சிட்ருக்கலாம். ஆனால் தேவன் மறுபடியும் உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்க போகிறாரு. காலம் அவர் கையில் இருக்குது. ஆமாம், உங்களுடைய காலங்கள் அவருடைய கரங்களில் இருக்குது. அப்படின்னா தாமதம் அப்படிங்கிறது அங்கே இல்லை. எங்கெல்லாம் வேதத்தில் தாமதம் இருந்துச்சோ அங்கெல்லாம் பெரிய பெரிய அற்புதங்களை தேவன் செஞ்சார். ஆமேன். அந்த இடத்துல தேவனுடைய நாம மகிமைப்படும்படிக்கு பெரிய இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை தேவன் செஞ்சார். இன்றைக்கு கூட உங்களுக்கு ஏதோ ஒன்று தாமதமாகுது அப்படின்னா தேவன் மிக பெரிய அற்புதங்களை செய்ய போகிறாரு. அவர் உங்களை ப்ரிப்பேர் பண்ணி உங்களுக்கான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறாரு. அவர் எல்லாத்தையும் ஆயத்தப்படுத்திட்டு இருக்கிறாரு. அதனால் மட்டும்தான் இப்போ உங்களுக்கு கால தாமதம் மாதிரி தெரியலாம். நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்குறேன்ப்பா. அமேன். அவங்களுடைய இருதயத்திலப்பா இருக்கக்கூடிய அத்தனை அப்பா வேதனைகளையும் நீக்குங்கப்பா. அமேன். எதை குறிச்சாவது பெரிய பயம் இருந்துச்சுன்னா இன்றைக்கு அதை அவங்கள விட்டு அகற்றி உம்முடைய சமாதானத்தை அந்த இடத்துல வைங்கப்பா. அமேன். இந்த சஞ்சலத்தையும் தவிப்பையும் நீக்கி போட்டு அப்பா உம்முடைய சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் அந்த இடத்துல நிரப்புங்க ஏசப்பா. அமேன். உம்முடைய கிருபையும் தயவும் இந்த பிள்ளைகளோடு இருக்கட்டும்பா. எல்லா சூழ்நிலைகள்லையும் அப்பா நீங்கள் அந்த பிள்ளைகளோடு இருக்கீங்கங்கிற உணர்வு இந்த பிள்ளைகளுக்கு வரணும்ப்பா. அமேன். ஸ்தோத்திரம் அப்பா, நன்றி ஆண்டவரே. மோசே அப்பா நீங்கள் பயன்படுத்தின மாதிரி அப்பா என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அவங்களுக்கு நீங்கள் என்ன திட்டம் வச்சுருக்கீங்களோ அதுக்கு நேராக வழி நடத்துங்கப்பா. அமேன். ஒரு பிள்ளை கூட அப்பா தவறி போகாதபடிக்கு நீங்கள் உங்களுடைய கரங்களால் அணைத்து வழி நடத்துங்கப்பா. இன்று இரவு தூங்கும்போது சுகமான உறக்கத்தை கொடுங்க, நல்ல சொப்பனங்களை கொடுங்கப்பா. வீட்டை சுற்றியும் ரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய, மந்திரம், செய்வினை, பாவம், சாப, நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாத்தரலுங்கப்பா. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.